அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு பரணி நட்சத்திர நேயர்களே, இந்த வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, முதல் ராசி நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக இருந்தாலும் அதிகமாக பிரச்சனையை சந்திப்பவர்களில் முதல் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க, 27 நட்சத்திரம் போகுதுன்னா அதில் பிரச்சனையில் முதல் நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரணியாக தான் இருப்பாங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி கஷ்டப்படுவதில் முதல் நட்சத்திரம். என்னதான் வலியும் வேதனையும் வாழ்க்கையும் ஒரு சேர அதிகமாக பாதிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திர நேயர்களுக்கு தான். ஏதாவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, ஏதாவது ஒரு தருணத்தில் நம்மளுக்கு நல்லது நடக்காதான்னு நினைக்கிற ஒவ்வொரு பரணி நட்சத்திர நேயர்களுக்கும் உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவிலாக இந்த கோவில் இருக்க போகிறது. இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை போயிட்டு வந்து பாருங்க. ஒவ்வொரு பரணி நட்சத்திர நேயர்களுக்கும் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டுருன்னு சொல்லலாம். பரணி அப்படின்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். சூரிய பகவான் உச்சம் பெறும் இடம். அதே நேரத்தில் சனி பகவான் நீச்சம் பெறும் இடம். பொதுவாக பரணியை பொறுத்த வரைக்கும் பிறக்கிறவங்க அத்தனை பேரும் சுக்கிர திசையை அனுபவிக்காத இருக்கவே மாட்டாங்க. இது வேற எந்த நட்சத்திரத்துக்கும் கிடையாது. சுக்கிர திசையை அனுபவிக்காத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. ஆனால் அனுபவிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி மட்டும்தான். பரணியில பிறந்தா தரணி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர். நீங்கள் வேணா பாருங்களேன், வெள்ளிக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மோஸ்ட்லி டாக்டராக இருப்பாங்க. திங்கட்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆடிட்டராக இருப்பாங்க. புதன்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போலீஸாக இருப்பாங்க. வியாழக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அழகு உடையவர்களாக இருப்பார்கள். சனிக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயுள் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. அது மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணி லைஃப்பை ஓட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் அடுத்தவர்களுடைய வலியையும் வேதனையும் அழகாக புரிந்து கொள்பவர்கள். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் சரி லைஃப்பை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறவங்க. தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, நம்ம யாருக்காக வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கை எவ்வளவு முக்கியம், வாழ்க்கை எவ்வளவு தேவை அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திர நேயர்கள் தான். பரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விஷயம் சொல்லலாம்.
பரணியில் பிறந்தவர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. பரணியில் பிறந்தவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காரணம் என்னென்னா, அடுத்த திசையே இவங்களுக்கு அடுத்த திசை என்ன தெரியுமா வரும்? சூரிய திசை, சந்திர திசை, அடுத்து செவ்வாய் திசை, ராகு திசை, கேது திசை அப்படிங்கிறது 99% கிடையவே கிடையாது. 99% 100% கேது திசை இல்லாத ஒரு நட்சத்திரம்னா அது பரணி. ஸோ ஞானக்காரகன் திசை கிடையாது. ராகு திசை செவ்வாய் திசை இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. அஷ்டமாதிபதி தசைங்கிறது சீக்கிரமாகவே வந்துடும். அதுவும் பரணி நாலாம் பாதம்னா கேட்கவே வேண்டாம். இவ்வளவு கஷ்டப்படக்கூடிய ஒருத்தங்களுக்கு ஒரு விமோச்சனம். ஏன்னா பணம், பொருளாதாரம், வாழ்க்கை, குழந்தை, வேலை வாய்ப்பு, இது அஞ்சும் தான் முக்கியம். இந்த அஞ்சுமே இந்த ஒரு கோவிலுக்கு போனால் நல்லது நடக்கும்னா யார் போகாமல் இருப்பா? இந்த கோவிலுக்கு எப்போ போகணும், எப்படி போகணும், என்ன செய்யணும், போனால் என்ன நல்லதுன்னு இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டும் ஒரு மாறல் நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல கோவில்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலில் என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். இது ஆண்களுக்கும் பொதுவானது, பெண்களுக்கும் பொதுவானது தான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக நிறையா வீடியோ போட்டுட்ருக்கேன், அதை தவறாமல் பாருங்கள். ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், என்னோடய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. பரணி நட்சத்திர நேர்களே, உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய 108 திவ்ய கஷேத்திரங்களில் முதல் கஷேத்திரம் அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் தாங்க. இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையுடைய அனைத்து விஷயங்களும் மாறிவிடும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அப்படி என்ன இந்த கோவில் இருக்குது, இந்த கோவில் போயிட்டு வந்தால் அவ்வளவு என்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல் விஷயம் சொல்கிறேனே, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு திசை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பலம் அதிகமாகவும் செவ்வாயுடைய சொந்த வீட்டில் இருக்கீங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ரங்கநாதரை போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பரணி நட்சத்திர நேயர்களுடைய பேஸ்மெண்ட் அடிப்படை ஜாதகமே மாறிவிடும். பரணி நட்சத்திரமாக இருக்கேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், போக முடியல அப்படின்னா என்ன செய்யறது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் பெயரை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நானே போய் ஒரு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணுறேன். அப்படி நீங்கள் போகிறதுக்கு வில்லிங் அப்படின்னா நீங்கள் போகலாம். போக முடியாத பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் தாய் மட்டும் போகலாம். உங்கள் அம்மா போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணலாம். ஸோ இந்த கோவிலுக்கு நாம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும். டைமண்ட் கல்கண்டு முந்திரி திராட்சை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் இந்த பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுங்க. இந்த கோவிலுக்கு பரணி நட்சத்திர கோயில்கள் போயிட்டு ரங்கநாதரை மட்டும் தரிசிச்சுட்டு வராதிங்க. தாயார் இருக்காங்க, ரங்கநாயகி இருக்காங்க, ஆண்டாள் இருக்காங்க, பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திர நேயர்களுக்கு ராகு கேது சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இங்கே கருடன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான கருடனாக இருக்கார். இந்த கருடனை ராகுகால நேரத்திலேயோ யமகண்ட நேரத்திலேயோ பரணி நட்சத்திர நேயர்கள் தரிசிச்சாலே உங்களுக்கு முற்பிறவி தோஷம், நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம், என்ன மாதிரி இருதார தோஷம் எல்லாமே பரணி நட்சத்திர நேயர்களுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரக அதிபதி அப்படின்னா விநாயகப் பெருமான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வரும்போது முதல் நீங்கள் வணங்க வேண்டியது தும்பிக்கை ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், எனக்கு சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படுகிறது, என்னுடைய ஜாதகத்தில் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, நான் கல்யாணம் பண்ணுறேன், அந்த பொண்ணு இறந்து போயிடுது, எங்கள் அப்பா அம்மா இல்லாமல் அனாதையாக நான் வாழ்கிறேன், எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆகுது, பணங்காசு தங்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியமே இல்லை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, நான் அனாதையாக இருக்கேன், பொருளாதாரம் டெவலப் பண்ணல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பரணி நட்சத்திர நேயர்களும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை தரிசித்து ஒரு மணி நேரம் அந்த கோவில்லையே உட்காருங்க. அந்த கோவிலில் ஒரு மணி நேரம் உட்காந்திங்கன்னா அந்த வைப்ரேஷனும் ஒன்று இருக்குது பாருங்க, அது உங்களை காப்பாற்றும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சமாகும் பட்சத்தில் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ராமானுஜர் சன்னதியை வழிபட்டு வாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னா தெரியல சார், ஆனால் ஜாதகத்தில் திடீர்னு 4 கிரகம் சேர்ந்துருக்கு, ஒரு இடத்துல 12ல் 4 கிரகம் இருக்குது, 8ல் 4 கிரகம் இருக்குது, 6ல் 4 கிரகம் இருக்குது, ஒரே கிரகமாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் ஒன்றுமே நடக்கலை சார், பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, ஏதோ நான் கஷ்டப்பட்டு என்னோடய வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த கோவில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சன்னதியை வணங்க வேண்டும். இந்த சக்கரத்தாழ்வார் சன்னதியை வணங்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜாதகம் வலுப்பெறும். உங்களை யாரோ வசியம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு யாரோ தொந்தரவு தராங்க, உங்களை யாரோ மனசு கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்களுக்கு மன வேதனையாக இருக்குது, தூக்கம் இல்லை, மன வியாதியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு முதலில் நுழைந்தவுடன் வலது சைடில் இருக்கக்கூடிய கூரத்தாழ்வார் சன்னதிக்கு போயிட்டு வாங்க. அந்த சன்னதிக்கு போயிட்டு வந்தாலே போதும், இந்த கோவிலின் பலன் அப்படிங்கிறது உங்கள் கண்கூடாக தெரியும். திருப்பி சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போகிறது 100% லாபம். வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போகிறது ரொம்ப ரொம்ப லாபம். அதை விட இரவு நேரத்தில் சுக்கிர ஓரை இல்லாமல் வெள்ளிக்கிழமை ஜென்ரலாக இரவு நேரத்தில் போகிறது 100 மடங்கு லாபம். உங்களுக்கு சுயஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துங்க. சுயஜாதகத்தில் சுக்கிரன் எவ்வளோ பலமாக இருக்காருன்னு பாருங்கள். பரணி நட்சத்திரத்தில் என்ன கிரகம் சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்களேன், சார் இந்த கோவில் போயிட்டு வந்தேன், எனக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. இது நீங்கள் பாசிட்டிவாகணும், ஜெயிக்க வைக்கணும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, குழந்தை ரீதியாகவும் சரி, திருமணம் ரீதியாகவும் சரி, வேலை வாய்ப்பு ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் முன்னேறணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கோவில் சொல்லியிருக்கேன். போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.